இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆனியனை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு வெண்டைக்காய் பொரியல் பிடிக்காததுக்கு ரீசன் என்ன, அதில் இருக்கிற அந்த வலுவழுப்பு தன்மை தான். ஸோ அது வந்து இல்லாமல் எப்படி பொரிக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு சிலர் எப்படி செய்வாங்கன்னா, வெண்டைக்காவை சும்மா வெறும் பேன்லேயே போட்டு அதை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தாளிப்பெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா வந்து சேர்த்து பொரிப்பாங்க. நான் இன்றைக்கி என்ன செய்கிறேன்னா, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் லைட்டாக மஞ்சள் தூள் எடுத்து சேர்த்துட்டு வதக்கிட்டு அப்புறமா வெண்டைக்காய் உள்ள சேர்த்து நீங்கள் வதக்குனீங்கன்னா அந்த வலுவழுப்பு தன்மை தெரியாது. ஆனால் வீடியோவில் நான் வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு போட்டேன் தெரியாமல், அதுக்கப்புறமா தான் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், சேர்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நீங்கள் வெறும் பேனில் கூட வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தாளிச்சிட்டு வெங்காயம் தாளிச்சிட்டு அப்புறமா இதை சேர்த்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இது வந்து நம்ம வாஷ் பண்ணி அது வந்து ஈரமாக இருந்து நம்ம உள்ளே சேர்த்தாலும் இது வந்து அந்த வலுவழுப்பு தன்மை கம்மியாக தான் தெரியும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் ட்ரிக் தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியாததை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பை இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து உப்பு சேர்த்தோன்னா அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் எப்போவுமே ஸ்டார்டிங்கில் வந்து மறந்து கூட உப்பு சேர்த்துறாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் கேளுங்க.